நீதிமன்றத்திலேயே அம்பேத்கர் நீதி நீதிபதிகளை விமர்சிக்கிறார். அவர்கள் அட்டர் டிசாட்டிஸ்ஃபை, இந்த தீர்ப்பை ஏற்றுக்கொள்ளவே முடியாது என விமர்சிக்கிறார். அகமது என்ற அறிஞர் சொல்லுகிறார், பெரியாரையும் அம்பேத்கரையும் இவர்கள் இன்டாமிட்டபிள், அவர்கள் இப்படித்தான் குறிப்பிட்டார், இன்டாமிட்டபிள் என ஆங்கிலத்தில் சொல்றார். அப்படின்னால் தோற்கடிக்கப்பட முடியாதவர்கள் பெரியாரும் அம்பேத்கரும் சொல்றார். எண்பதுகளில் வரும்போது, தொண்ணூறுகளில் வரும்போது இடஒதுக்கீட்டிற்கு ஆதரவாக இருந்த போது பின்னால் அவர் இடஒதுக்கீட்டிற்கு அவர் பின்னால் அவர் எஸ்சி எஸ்டி இடஒதுக்கீட்டிற்கு எதிராக மாறுகிறார். ஏன்? அந்த ஒரு எம்பி சீட்டு தான், எம்எல்ஏ சீட்டு தான். இப்படி இந்த எம்பி சீட்டுக்கு எம்எல்ஏ சீட்டுக்கும் சிலர் மயங்கியதால் இது ஒரு தோல்வி. வரவேற்புரையாற்றிய தோழர் வெங்கட் அவர்களே, நண்பர் உலகநாதன் அவர்களே, சிறந்த திறனாய்வுரை ஆற்றிய தோழர் யாசிர் அவர்களே, முருகேச பாண்டியன் அவர்களே, வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்களே, முன்னிலை வகித்த தோழர் வரதராசன் அவர்களே, தோழர் முருகேசன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து இவ்வளவு பெரிய முயற்சி எடுத்து கூட்டத்தை கூட்டி தலைமையேற்று அனைவரையும் உபரிசி உபசரித்து இந்த இடத்தையும் தயார் செய்து அனைத்து ஏற்பாடுகளையும் செய்த தோழர் வரதராசன் அவர்களே, அனைவருக்கும் வணக்கம். இப்போ தோழர் வாஞ்சிநாதன் பேசும்போதும் தோழர் முருகேச பாண்டியன் பேசும்போதும் சொன்னாங்க, யார் இந்த விஜயபாஸ்கர்? எனக்கு அவர்களை தெரியும். வாஞ்சிநாதனை பல மீடியாக்கள்ல, ஊடகங்கள்ல நீதிமன்றத்தை, அவர் நீதிமன்றத்திற்குள்ளும் இந்த பார்ப்பனியத்தை எதிர்த்து பேசுகிறார். நீதிமன்றத்தின் நீதிமன்றத்திற்குள்ள இருக்கிற பார்ப்பனியத்தை நீதிமன்றத்திற்கு வெளியில் இருக்கிற மீடியாக்களையும் அம்பலப்படுத்துகிறார். அந்த வகையில் அவரை நான் அறிவேன். ஆனால் என்னை அவர் அறிய மாட்டார். தோழர் முருகேச பாண்டியனை எனக்கு தெரியாது. அவர் இலக்கிய வட்டத்தில் இருக்கிறவர். தோழர் அவருக்கு தெரியவே தெரியாது. என்ன அவருக்கு என்னை தெரியாது, என்னை அவருக்கு தெரியாது. வரதராசனையும் தெரியாது. யாசிரை எனக்கு தெரியும், வரத முருகேசனை தெரியும். ஆனால் என்னை தெரியாத இவர்கள் ஏன் இந்த இவ்வளவு கூட்டம்? அதுக்கப்புறம் நீங்கள் யாருக்குமே தெரியாது என்னைய, ஆனா இந்த இந்த கூட்டத்திற்கு ஏன் வரணும் அப்படின்னா உங்ககிட்ட இருக்கிற அந்த உணர்வு இருக்கு இல்லையா, இடஒதுக்கீடுங்கிறது சமூக நீதி. அது இந்திய சமூகத்தை இருநூறு ஆண்டுகளாக இயக்கி கொண்டிருக்கும் ஒரு ஒரு போராட்டம், ஒரு போராட்ட மரபு. அந்த போராட்ட மரபை புத்தகமாக மாற்றியதால் அந்த புத்தகத்திற்கு தான் இத்துணை தோழர்களும் இவ்வளவு நேரம் உணர்ச்சிகரமாக நன்றி பாராட்டினார்கள், பேசினார்கள். இப்ப அவர்கள் எனக்கு நான் இந்த புத்தகத்தை உருவாக்கிட்டேன், அது பெரிய புத்தகம் அப்படியெல்லாம் அது அல்ல. இது ஒரு கூட்டு உழைப்பு. எந்த ஒரு உழைப்பும் எந்த ஒரு உழைப்பும் சமூகத்தில் அது ஒரு கூட்டுழைப்பால் தான் உருவாகிறது. இந்த புத்தகத்திற்கு பின்னால் பல தோழர்கள் உழைத்திருக்கிறார்கள். அவர்களின் பட்டியலை நாங்கள் போட்டிருக்கிறோம். இப்ப அதற்கப்புறம் இந்த புத்தகத்தை மக்கள் மத்தியில் பரப்புவதற்கு பல தோழர்கள் உழைக்கிறார்கள் உழைக்கின்றார்கள். தோழர் வரதராசன் போல், தோழர் முருகேசன் போல், தோழர் பலர் உழைக்கின்றார்கள். பாண்டிச்சேரியில் கூட்டம் ஏற்பாடு பண்ணோம். போன முறை பா வாடிப்பட்டியில் ஒரு நிகழ்ச்சி, பலர் ஏற்பாடு பண்றாங்க. அவரவர்களாக முன் வந்து இந்த நூலை வாங்குகிறார்கள், இந்த நூலை பரப்புகிறார்கள், கூட்டங்களை ஏற்பாடு பண்ணுகிறார்கள். அதற்கெல்லாம் காரணம் தந்தை பெரியார் ஊட்டிய மான உணர்ச்சி தான், இன உணர்ச்சி தான். இந்த இந்த இன உணர்ச்சி என்பது இரண்டாயிரம் ஆண்டுகளாக இந்திய சமூகத்தை பீடித்திருக்கும் பார்ப்பனிய ஆதிக்கம் என்ற அந்த ஆதிக்கத்தை எதிர்த்து வந்த ஒரு உணர்ச்சி. இது வெறும் நூறாண்டு கால இடஒதுக்கீட்டை பொறுத்தவரை அது ஒரு நூறாண்டு கால சட்ட போராட்டம் தான். ஆனால் இருநூறு ஆண்டு காலமாக மூவாயிரம் மூவாயிரம் ஆண்டு காலமாக பார்த்தால் பார்ப்பனியத்தை எதிர்த்து தோழர் முருகேச பாண்டியன் சொன்னார் அல்லவா, அவர் கண்ணகி, கண்ணகியை பெரியார் இயக்கம் வேறு மாதிரி பார்க்கும், இலக்கிய இலக்கிய வட்டத்தில் உள்ளவர்கள் தமிழாய்வாளர்கள் வேறு மாதிரி பார்ப்பார்கள், பெரியார் வேறு மாதிரி பார்த்தார். அந்த அந்த நான் அந்த பிரிவுக்குள் நான் போகல. ஆனால் அவர் ஒரு மரபு சொன்னார் அல்லவா, அது பார்ப்பனிய எதிர்ப்பு மரபு சொன்னார் அல்லவா, அதுதான் இந்திய சமூகத்தை இதுவரை காத்து கொண்டிருக்கிற மரபு. இந்திய பார்ப்பனிய எதிர்ப்பு இந்த இந்தியாவில் இல்லையெனில் இந்தியா இன்னும் மோசமாயிருக்கும். அந்த மோசமான கட்டத்திற்கு பிஜேபி எடுத்து செல்கிறது. அந்த பிஜேபி இவ்வாறு செயல்படுவதால் நாங்கள் எல்லாம் உத்வேகம் பெற்றோம். நம் நம்முடைய எதிரிகள் தான் நம்மை எவ்வாறு வழிநடத்த, நாம் என்ன செய்ய வேண்டும் என்பது எதிரிகள் தான் கூறுகிறார்கள். இன்னைக்கு காலையில துர்வாய்ப்பாக கெடுவாய்ப்பாக தின தினமலர் பத்திரிகையை பார்த்தேன். நான் அதை படிக்கிறது இல்லை, ஒரு கெடுவாய்ப்பாக அதை பார்த்தேன். அதுல ஒரு ஒரு பகுதி, இந்த கடந்த முப்பது ஆண்டுகளாக நாற்பது ஆண்டுகளாக தாராளமயமாக்கம், நவதாரா தனியார் மயமும் தாராளமயமாக்கமும் வந்த விளைவின் பின்னணி என்னவெனில், ஏழைகள் ஏழைகளாகிட்டே போறாங்க, பணக்காரர்கள் பணக்காரர்களாகிட்டே போறாங்க. அதாவது அம்பானிக்கும் அதானிக்கும் சொத்து கூடிக்கிட்டே போகுது, நம்ம ஓட்டாண்டிகளாகவே மாறிக்கிட்டே போறோம். இதை உலகத்தில் உள்ள அனைத்து பொருளியல் அறிஞர்களும் ஒத்துக்கிட்டாங்க. மார்க்சிய அறிஞர்கள் அல்ல, கேபிட்டலிஸ்டிக் எக்கனாமிக் பேசுற, தனியார் மயத்தை ஆதரிக்கிற, முதலாளித்துவத்தை ஆதரிக்கிற அறிஞர்கள் அதை ஒத்துக்கிட்டாங்க. தாமஸ் பிக்கெட்டி போன்றவர்கள். ஏன் இந்திய ரிசர்வ் வங்கியின் கவர்னராக இருந்த மோடியால் மோடியை கடுமையாக விமர்சிக்கிற ரகுராம் ராஜன் அதை ஒத்துக்கிட்டார். அவர் மார்க்சிய அறிஞர் அல்ல, அவர் ஒரு கேபிட்டல் கேபிட்டலிசத்தை முதலாளித்துவ முதலாளித்துவத்தை ஆதரிக்கிற பொருளாதார நிபுணர். அவர் இதை ஆதரிக்கிறார். இந்த கடந்த முப்பது ஆண்டுகளில் நாற்பது ஆண்டுகளில் பொருளாதார சமத்துவம் குறைந்து விட்டது, பொருளாதார ஏற்றத்தாழ்வு அதிகரித்து விட்டது என்று. அதை இன்னைக்கு பிடிஆர் மதுரை மண்ணின் எம்எல் எம்எல்ஏ அமைச்சர் அவர் பேசியிருக்கிறாரு. இந்த பொருளாதார சமத்துவம் ஏற்றத்தாழ்வு, பொருளாதார ஏற்றத்தாழ்வு அதிகரிச்சிருச்சு. அந்த பொருளாதார ஏற்றத்தாழ்வை குறைக்கணும்னா அரசு முயற்சி செய்யணும், அரசு இடையீடு பண்ணணும், அரசு இடையீடு பண்ணி இந்த பொருளாதார ஏற்றத்தாழ்வை குறைப்பதற்கு முயற்சிகள் செய்யணும்னு அவர் சொல்றார். இதை எடுத்து போட்டு தினமலர் கிண்டல் பண்றான். என்ன கிண்டல் பண்றான்? அப்ப அப்ப நீ இலவசம் கொடுக்க போறியா? இலவசம் கொடுத்து நீ தேர்தலில் ஜெயிக்க போறியா? இது இது இலவசம் என்பது யாருக்கானது? யாரு பணத்திலிருந்து கொடுக்குறான்? அவனுக்கு கொடுத்தா இலவசம் இல்லை. பார்ப்பனர்களுக்கு கொடுக்கும் போது அது இலவசம் இல்லை. ஆனால் பார்ப்பனர் அல்லாத எஸ்சி எஸ்டி ஓபிசி மக்களுக்கு கொடுத்தால் அது இலவசமாகவும் அதை இழிவுபடுத்துவதற்கும் பார்ப்பனர்கள் தயாரா இருக்காங்க, உயர் ஜாதியினர் தயாரா இருக்காங்க. ஆனா நீ அதை நம்ம போய் அதை கார்னர் பண்ணும்போது இப்படி இந்த சத்துணவு திட்டத்தில் இப்படித்தான் தினமலர் தினமலர் எழுதியது, நம்ம அதை போய் கார்னர் பண்ணியது. அவன் என்ன தெரியுமா சொன்னா, அந்த தினமலர் மறுவச்ச ராமசுப்பு, நான் மறு வைக்காத ராமசுப்புன்னு சொன்னுச்சு.
ஒத்துக்கிட வேண்டியதானே. நான் நான் நேர்மையா கொடுக்க கூடாதுன்னு சொல்றது ஒத்துக்கிட வேண்டியதானே. ஒத்து ஒத்துக்கிடாம அந்த ராமசுப்பையர் வேற ராமசுப்பு, அவருக்கு மறு இருக்குது, எனக்கு மறு இல்லைன்னா. இப்படித்தான் தொடர்ந்து இரண்டாயிரம் ஆண்டுகளாக மூவாயிரம் ஆண்டுகளாக பார்ப்பனியம் இந்திய சமூகத்தை வீழ்த்தி வருகிறது, இந்தியாவின் பெரும்பான்மை மக்களை அடி அடிமையாக்கி வருகிறது, ஒடுக்கி வருகிறது. அந்த மரபில் இருந்து விலகி வெள்ளைய வெள்ளையர்கள் வந்ததுக்கு அப்புறம் ஒரு படித்த நடுத்தர வர்க்கம், அது ஜோதிராவ் புலே தான் அதன் தொடக்கம். அந்த ஜோதிராவ் புலேக்கு பின்னாடி வந்த ஒரு படித்த பார்ப்பனர் அல்லாத நடுத்தர வர்க்கம் உருவாக்கியது, போராடி உருவாக்கியது தான் இந்த இடஒதுக்கீடு. அதோடைய உச்சகட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணு முதலாம் சட்ட திருத்தம். அந்த சட்ட திருத்தத்தை நடை நடைபெற்று காட்டியது, நிறைவேற்றி காட்டியது அண்ணன் அண்ணல் அம்பேத்கரும் தந்தை பெரியாரும். அப்போ ஒரு ஒரு சட்ட அறிஞர் சொல்றாரு, அயாஸ் அகமதுன்னு, சென்னை சென்னை நீதிமன்றம் இந்தியாவில் அப்போதைக்கு இருந்த கம்யூனல் ஜிஓவை செல்லாதேன்னு அறிவிக்குது. அந்த வழக்குகளுக்குள்ள போல இந்த ஓபிசி பிரிவினருக்கு இருந்த எஸ்சி இடஒதுக்கீடே செல்லாது, கம்யூனல் ஜிஓவை, குறிப்பா நீதி கட்சி கொண்டு வந்த கம்யூனல் ஜிஓவை செல்லாது என சென்னை உயர் நீதிமன்றம் சொல்லுது. அன்னைக்கு மெட்ராஸ் நீதிமன்றம், இன்னைக்கு மெட்ராஸ் நீதிமன்றம் தான் அதை உச்ச நீதிமன்றம் ஆதரிக்குது. இதை ஆதரி இந்த இந்த ரெண்டு விஷயம் நடந்த உடனே தமிழ்நாடு கொந்தளிக்குது கொந்தளிக்குது. அதை மத்திய அளவிலும் இந்தியாவிலும் அதை அம்பேத்கர் ஆதரிக்கிறார். நீதிமன்றத்திலேயே அம்பேத்கர் நீதி நீதிபதிகளை விமர்சிக்கிறார். அவர்கள் அட்டர் டிசாட்டிஸ்ஃபை, இந்த தீர்ப்பை ஏற்றுக்கொள்ளவே முடியாது என விமர்சிக்கிறார். இப்போ விமர்சிச்சதுக்கு பின்னாடி அரசியல் சட்ட திருத்தம் வருது, முதல் சட்ட திருத்தம் வருது. வந்து பதினைந்து நான்கு தோழர் சொன்னார் அல்லவா, எனேபிளிங் கவர்மெண்ட் அரசாங்கங்கள் தாழ்த்த எஸ்சி எஸ்டி ஓபிசி மக்களுக்கு இடஒதுக்கீடு தரலாம் என்ற ஒரு ப்ரொவிஷன், ஒரு அதிகாரத்தை அரசுக்கு தந்த தரும் பிரிவு பதினஞ்சு நான்கு. அந்த சட்டப்பிரிவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணு முதல் சட்ட திருத்தத்துக்கு வருது. அந்த சட்ட திருத்தத்தை சுட்டி காமித்து இந்த அயாஸ் அகமது என்ற அறிஞர் சொல்லுகிறார், பெரியாரையும் அம்பேத்கரையும் இவர்கள் இன்டாமிட்டபிள், அவர்களை இப்படித்தான் குறிப்பிடுறார், இன்டாமிட்டபிள் என ஆங்கிலத்தில் சொல்றார். அப்படின்னால் தோற்கடிக்கப்பட முடியாதவர்கள் பெரியாரும் அம்பேத்கரும் சொல்றார். ஆனால் தோழர்களே, பெரியாரும் அம்பேத்கரும் இன்று தோற்றுவிட்டார்கள். அவர்கள் உருவாக்கி கொடுத்த அந்த இடஒதுக்கீடு தான் சோசியலி எஜுகேஷனல் என்ற அந்த அடிப்படையை பின்பற்றி வந்த இடஒதுக்கீடு பதினைந்து நான்கு பதினாறு நான்கு அந்த பிரிவினை எதிர்த்து வந்ததுதான் இந்த நூத்தி மூன்றாவது சட்டம். அது பதினாறு ஆறு பதினைந்து ஆறு. முதல் அரசியலமைப்பு சட்டத்தை எதிர்த்து வந்தது நூத்தி மூன்றாவது. அதில் என்ன சொல்லப்பட்டதோ அதை இது மாற்றிவிட்டது. அந்த வகையில் பெரியாரும் அம்பேத்கரும் தோற்றிருக்கிறார்கள். ஆனால் நாம் விடுவோமா? விடக்கூடாது, விடக்கூடாது என்ற உணர்ச்சியின் வெளிப்பாடுதான் இந்த புத்தகம். பெரியாரும் அம்பேத்கரும் தோற்பது என்பது தனிநபர்களின் தோல்வி அல்ல, அது ஒரு சமூகத்தின் தோல்வி, அது ஒரு சமூகத்தின் வீழ்ச்சி, சமத்துவ உணர்வின் வீழ்ச்சி. அந்த உணர்வை கைவிடக்கூடாது. சமூகத்தை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தி செல்ல வேண்டிய பங்கு, அதோடைய பணியை நாம் செய்ய வேண்டும் என்ற உணர்ச்சியின் வெளிப்பாடுதான் இந்த புத்தகம்.
பார்ப்பனர்கள் அவ்வளவு எளிதாக எதையும் விட்டுக் கொடுப்பதில்லை, அவர் அவ்வளவு எளிதாக எதையும் எடுப்பதில் எதையும் அவர்கள் எடுத்துக்கொள்வதில்லை. எப்பவுமே அவங்க சீரியஸாக தன்னுடைய பணியில் ரொம்ப கவனமாக தான் இருக்கிறாங்க. நமக்கு இந்த இடஒதுக்கீடு விஷயத்துல வெற்றி பெற்றுட்டோம் அப்படிங்கிற ஒரு மிதப்பு இருக்குது. அந்த மிதப்பு தான் இந்த தோல்விக்கு காரணம். இன்னைக்கு தோழர் சொன்னார், நீதிமன்றத்தில் இருக்கிறாங்களான்னு. எஸ்சி எஸ்டி ஓபிசி இல்லை. ஆனால் அரசியல் வர்க்கத்தை எடுத்துக்கிடுவோம், நீதிமன்றத்துல இல்லை. ஆமா, நீதிமன்றத்துல எஸ்சி எஸ்டி ஓபிசி இல்லை, ஊடகத்துல இல்ல, அதிகார வர்க்கத்துல மத்திய அரசு கேபினெட் செக்ரட்டரிகளாக அதிகார வர்க்கத்துல இல்ல, ஐஏஎஸ் ஆபீசர்களாக எஸ்சி எஸ்டி ஓபிசி இல்ல, கம்மியா தான் இருக்கிறாங்க. ஆனா இன்னொரு வர்க்கம் இருக்குது, அரசியல் வர்க்கம். இந்த இந்த இடஒதுக்கீடு விஷயத்துல ஆர்ஜேடி திமுகவை தவிர்த்துட்டு பெரும்பான்மையான கட்சிகள் இருக்கிறாங்க. மாயாவதி இருக்கிறாங்க, நிதிஷ்குமார், சமாஜ்வாடி கட்சி கர்நாடகாவுல, கேரளாவுல, மற்ற எல்லாரும் யார்? பார்ப்பனர்களா? இல்லை, பார்ப்பனர் அல்லாதவர்கள் தான். அவர்கள் தான் இந்த சட்ட திருத்தத்தை ஆதரித்திருக்கிறார்கள். அது அம்பேத்கர் கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளியில சொன்னாரு, அரசியல் ஜனநாயகம் வந்துவிட்டது, ஒருவருக்கு ஒரு ஓட்டு, ஒரு ஓட்டுக்கு ஒரு மதிப்பு அரசு என்ற அரசியல் ஜனநாயகம் வந்துவிட்டது என்று சொன்னார். அந்த அம்பேத்கர் அப்படி ஒருவருக்கு ஒரு ஓட்டு, ஒரு ஒரு ஓட்டுக்கு ஒரு மதிப்பு என்று சொன்ன அந்த அம்பேத்கரை அதற்கு பின்னாடி வந்த ஐம்பது ஆண்டு கால எழுபது ஆண்டு கால வரலாற்றில் இந்த இந்த கட்சிகள், இந்த இடஒதுக்கீட்டு விஷயத்தில் நேர்மையற்று இருக்கும் கட்சிகள், பார்ப்பனர் அல்லாத தலைமையில் இருந்த கட்சிகள் அம்பேத்கரை தோற்கடித்திருக்கிறார்கள். அவர்கள் தான் ஓட்டு போட்டாங்க. ராம்விலாஸ் பாஸ்வான் மண்டல் கமிஷன் வரும்போது பி பி மண்டலுக்கு ஆதரவாக, வி பி சிங்குக்கு ஆதரவாக இடதுபுறம் இருந்தார். ஆர்ஜே லாலு பிரசாத் ஆதரவு வலதுபுறம் இருந்தார். அந்த லல்லு அந்த ராம்விலாஸ் பாஸ்வான் தான் இந்த சட்ட திருத்தம் வரும்போது மோடி அரசிற்கு பக்கபலமாக இருக்கிறார். அவர் தான் இதை ஆதரித்து பேசுகிறார். அவர் ஒரு தலித் கட்சி சேர்ந்தவர். அங்கு எண்பதுகளில் வரும்போது, தொண்ணூறுகளில் வரும்போது இடஒதுக்கீட்டிற்கு ஆதரவாக இருந்த போது பின்னால் அவர் இடஒதுக்கீட்டிற்கு அவர் பின்னால் அவர் எஸ்சி எஸ்டி இடஒதுக்கீட்டிற்கு எதிராக மாறுகிறார். ஏன்? அந்த ஒரு எம்பி சீட்டு தான், எம்எல்ஏ சீட்டு தான். இப்படி இந்த எம்பி சீட்டுக்கு எம்எல்ஏ சீட்டுக்கும் சிலர் மயங்கியதால் இது ஒரு தோல்வி. அதற்கப்புறம் நீதித்துறை, இந்த நீதித்துறையை பற்றி பேசணும் முக்கியமா. நாங்க இந்த புத்தகத்துல ஒரு ரெண்டு கை போட்டிருக்கோம். இந்த ரெண்டு கை சேர்ந்து தூக்கி கொடுக்குதுன்னு. அந்த ரெண்டு கையில ஒரு கை நீதித்துறை கை, அது தெளிவா தெரியும், அது கருப்பு கலர்ல இருக்குதுன்னு. இன்னொரு கலர் வெள்ளை கலர் கை, அது அதிகார வர்க்கம், அரசியல்வாதிகளாக தோற்றுவிட்ட ஒரு வர்க்கம். அதற்கப்புறம் அதிகார எக்ஸிகியூட்டிவ் எக்ஸிகியூட்டிவ் பிளஸ் ரூலிங் வர்க்கம், இந்த ரெண்டும் சேர்ந்து தான் இதை தூக்கி கொடுத்துருக்குது. இந்த நீதித்துறையை பற்றி தெளிவாக ரொம்ப விரிவாக பேசினாரு தோழர். இந்த நீதித்துறை எவ்வளவு நியாயமற்று இருக்குது, நமக்கு எவ்வளவு நியாயமற்று இருக்குது, அவர்களுக்கு எவ்வளவு ஆதரவாக இருக்கிறார்கள் என்பதை தெளிவாக பதிவு செஞ்சிருக்கிறோம். ஒரு ஒரு வழக்கை மட்டும், சின்ன தகவல் மட்டும் சொல்லிட்டு நான் முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா தோழர்கள் ரொம்ப நேரமா இருக்கும், நான் ஒரு அஞ்சு நிமிஷம் முடிச்சுக்கிறேன்.
ஒரு ஒரு வழக்கு வந்தது, நம்ம வன்னியர் வழக்கை பத்தி பேசினாரு. இன்னொரு வழக்கு வந்தது. இப்போ இங்க பூண்டி திருவாரூர்ல ஒரு பூண்டி கலைவாணன் எம்எல்ஏ ஒரு அனௌன்ஸ்மெண்ட், ஒரு காலேஜ்ல திருவிக்கா அங்குள்ள திருவா திருவையாறு காலேஜ்ல ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாங்க. சனாதனம் ஒழிப்பு, அதை பற்றி பேசலாம், மாணவர்கள் தயார் பண்ணிட்டு வந்து பேசுங்க அப்படின்னு ஒரு அறிவிப்பு அவங்க காலேஜில் கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே இப்போ இந்து முன்னணி அதை எதிர்க்குது. அதை எப்படி நீ சனாதனத்தை ஒழிப்பேன்னு சொல்லுவ, அது எங்களுக்கு இந்து மதத்துக்கு தீங்கானது, எதிரானது, அதை எப்படி சொல்லுவேன்னு அவங்க எதிர்க்கிறாங்க. எதிர்த்த உடனே அவங்க கல்லூரியிலிருந்து அந்த அறிவிப்பை பின்வாங்கிடுறாங்க. பின்வாங்க இந்த இடைவெளியில அவங்க வழக்கும் போட்டிருந்தாங்க. வழக்கு போட்ட உடனே இவங்க அந்த அறிவிப்பை பின்வாங்கிடுறாங்க. இப்போ இந்த வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கு. இப்போ இதை நீதிமன்றம் என்ன செஞ்சிருக்கணும்? அறிவிப்பு கொடுத்தது ஒரு நீதிமன்றம், இது கல்லூரி, அந்த அறிவிப்பை நீதிமன்றம் திருப்பி வா அந்த அறிவிப்பை கல்லூரியை திருப்பி வாங்கிருச்சு. இந்த மாதிரி ஒரு போட்டி நடக்கல, சனாதனத்தை ஒழிக்கணும்னு ஒரு போட்டி நடக்கல, நடத்த மாட்டோம்னு கல்லூரி சொல்லிருச்சு. அப்ப நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கணும்? இந்த வழக்குல விசாரிக்க வேண்டியது இல்லை, என்ன என்ன தீர்ப்பு சொல்ல போறோம், ஒன்றும் விசாரிக்கிறதுக்கு இல்லை, அவங்களே பின்வாங்கிட்டாங்க, விசாரிக்கிறதுல டிஸ்மிஸ் பண்ணியிருக்கணும். ஆனால் நீதிமன்றம் அதை செய்யல. ஏன் செய்யல? ஏன் செய்யலைன்னா அந்த நீதிபதி பேர் சேஷசாயி. அவர் சொல்றாரு, இந்த இந்த சனாதன தர்மம் என்பது அது ஒரு வாழ்வியல், அதை நீ எப்படி ஒழிப்ப? அது இந்துக்கு, அது இந்தியர்களுக்கு கத்துக் கொடுக்குது. எதை கத்துக் கொடுக்குதான்? இந்தியர்கள் மன்னனுக்கு எப்படி அடிபணிய வேண்டும், நாட்டுக்கு எப்படி அடிபணிய வேண்டும், பெண்களுக்கு என்ன செய்யணும், இப்படின்னு கத்துக் கொடுக்குதான். எது? சனாதன தர்மம். எந்த புத்தகத்திலிருந்து பார்த்தாரு? கான்ஸ்டியூஷன்ல இருக்காது சனாதன தர்மம். கான்ஸ்டியூஷன்ல இருக்கா? சனாதன கான்ஸ்டியூஷனின் ஒவ்வொரு பிரிவும், குறிப்பாக ஈக்குவாலிட்டி கோடு என்று சொல்லப்படுகின்ற பதினான்கு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது எல்லாமே சனாதன தர்மத்துக்கு எதிரானது. குறிப்பாகவே குறிப்பிட்டு இந்து தர்மத்தில் எதெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் கான்ஸ்டியூஷனுக்கு எதிராக இருந்தா அத்தனையும் செல்லாது என தெளிவாக கான்ஸ்டியூஷன்ல இருக்குது. இது அந்த நீதிபதி படிச்சாரா? படிச்சிருக்கிறார். ஆனால் அந்த கான்ஸ்டியூஷன் சனாதன சனாதன தர்மத்திற்கு எதிராக இருக்கிறது என்ற உணர்வு அவருக்கு இருக்கதா இருப்பதால் தான் கான்ஸ்டியூஷன்ல இல்லாத தகவல்களை தேவையில்லாத ஒரு வழக்கை விசாரித்து அந்த வழக்கில் ஒரு கருத்து சொல்றார். இப்ப இவ்வளவு தெளிவாக பார்ப்பனர்கள் எங்கு போனாலும் இருக்காங்க. ஆனால் பார்ப்பனர் அல்லாத மக்கள், அது எஸ்சி எஸ்டி, பார்ப்பனர் அல்லாத மக்கள் என்று சொல்லும்போது அதற்குள் எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, முஸ்லிம்கள், பெண்கள் என அனைவரும் அடங்குவர். இந்த அனைவருக்குமான நலன்களுக்கை நலனை கெடுப்பதுதான் இந்த பார்ப்பனரும் பார்ப்பனர்களும் பிஜேபி ஆர்எஸ்எஸும் அவர்களின் சூழ்ச்சி தான் இந்த இடபிள்யூஎஸ் இடஒதுக்கீடு. இந்த இடபிள்யூஎஸ் இடஒதுக்கீடு என்பது இதுகாரும் நாம் போராடி பெற்ற இருநூறு ஆண்டு காலமாக போராடி பெற்ற பல உயிர்களை இழந்து போராடி பெற்ற எஸ்சி எஸ்டி ஓபிசி இடஒதுக்கீட்டை ஒழிப்பதற்காக வந்த இடஒதுக்கீடு. அந்த வகையில் அதை எதிர்த்து மக்கள் மத்தியில் கருத்துக்களை பரப்ப வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த புத்தகத்தை உருவாக்கினோம். இந்த கூட்ட அந்த எங்களுடைய நோக்கத்தை நோக்கத்திற்கு ஏற்ப இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்து சிறந்த முறையில் நடத்திய நடத்தி கொண்டிருக்கும் தோழர்களுக்கும் பேசிய அனைவருக்கும் உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.